ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து அழுதுட்டுருக்குறாங்க. அது எதுக்காக அழுகுறாங்கன்னு நீங்களே வந்து பாருங்கள், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, நம்மளுக்கும் இந்த வாழைத்தாருக்கும் ராசியே இல்லை போல இருக்குது.
ம்
ஆ
ஆமாங்க நண்பர்களே, மிந்தி வந்து நாங்கள் இப்போ இப்போ இளவரசி பாப்பாலாம் குழந்தைய இருக்கையில் வாழை நெட்டுவோம்.
ம்
அப்பவும் அப்படித்தான் இதே மாதிரி காய் அரைத்தாரம் மூறினது அது ஏதோ ஒன்று ஆவி கீழே முறிஞ்சு விழுந்துருங்க.
ம்
அப்புறம் ரெண்டு மொந்தங்காய் மொந்தங்காய் தேன் வாழை எல்லாமே வச்சுருந்தோம். அந்த டைம்லையும் அப்படித்தான் ரெண்டு மூணு தார் ஈனி எல்லாம் ஒன்று ஒன்று நாங்கள் பழுத்து அதை பறித்து சாப்பிட்ற நிலமையே இல்லைங்க, எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
அப்புறம் இந்த தடவை சரி ரெண்டு தேன் வாழை நான் ரெண்டும் ஒரே மூட்டை தார் போட்டுருந்துச்சுங்க. பெரிய பெரிய தாருங்க நண்பர்களே, இங்கே வாருங்க.
ம் ம்
ஒன்று வந்து குளம் முறிஞ்சு போச்சாம, அது எங்களுக்கு தெரியல. தடத்தில் போகிற ஒருத்தர் சொன்னார், இது குளம் முறிஞ்சு போச்சுங்க, இது வே ஊறாதுங்க, காய் வேஸ்ட்டாக போச்சுங்கன்ட்டு. சரின்ட்டு அது கீழே விழுந்துருச்சு. அதை எட்டு வந்து போட்டு ஆட்டுக்குட்டிக்கு அது இதுன்னு சாப்பிட்டுச்சு.
அது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன காயாகவே இருந்துச்சு.
ஆமாம். அப்புறம் இது பாருங்க நண்பர்களே, சரி இது பரவாயில்ல நல்லா பழுச்சுன்னா சாமிக்கு ஒரு சீப் கொண்டு போய் ஃபஸ்ட்டு வச்சு கும்பிடல அப்படின்னு நான் கும்ப சொல்லிட்டு இருந்துமே சாமிக்கு வைக்கலான்னு சொல்லியுமே பாருங்க. காலையில் போய் பார்க்குறேங்க, முறிஞ்சு ரெண்டாக கட்டாயி உளுந்து கிடக்குது.
இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா எவ்வளோ பெரிய தார்.
எனக்குனாலேன்னு தெரியலைங்க, இவ்வளோ பெரிய பாருங்க, இங்கே பாருங்க.
ஒரு சீப்பை அறுபது எழுபது எண்பது நூற்றி இருபதெல்லாம் சொல்கிறாங்க சீசனை பொறுத்து.
பயங்கரமாக ரேட்டுங்க இப்போல்லாம் வாழை.
ஆனால் எங்களுக்கு மட்டும் இப்படியே தான். நான் சுகாசோடு இருக்கும்போதும் அப்படித்தாங்க, எல்லாமே ஈனும் கரெக்டாக. அந்த அது இந்த மாதிரி கூட அது அப்போல்லாம் வந்து முத்தாது, இதுக்கு முன்னாடியே உடஞ்சிரும். ஏமா இந்த இந்த மாதிரி இருக்கும்போதே உடஞ்சிரும்.
ஒரு க
அது வணக்க முடியாது, சாப்பிட முடியாது, ரெண்டும் கட்டானா இருக்கும். இது கூட ஏதோ பழுக்க வச்சு சாப்பிட்லாமா என்னமோ தெரில. ஆ
வேஸ்ட்டாக போச்சு. சரி அதுக்கு என்ன வாழை எனத்தினால அப்படி அப்பவும் அந்த கொலைக்கிட்ட முட்டை கொடுங்க முட்டை கொடுங்கனாங்க. அது ரொம்ப ஹைட்டாக போய் ஈனி இருந்துச்சா என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கும்.
ம் ம் இங்கே அது வெயிட் அதிகமாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தார்.
இல்லை ஏதாச்சும் நோய் வரக்கில்லாத வாழைக்கு ஏதாவது உரங்கிது உப்புக்கீது ஏதோ ஒன்று வைக்கணுமான்னு சொல்லுங்க. இந்த தென்னம்பிள்ளைக்கு நாம் சாப்பிட்ற உப்பவே போடுறோம், அதே மாதிரி வாழைக்கும் போடலாமான்னு என்னன்னு சொல்லுங்க நண்பர்களே கமெண்ட்ல.
ம் ஏன் எதனால் முறிஞ்சிருக்குது? இந்த வெயிட் தாங்க முடியாமல் முறியுதா இல்லை? ஆனால் எல்லா வாழைக்காட்டுலேயுமே முட்டு கொடுத்து வச்சுருப்பாங்க பார்த்தியா, குச்சி
எல்லாம் வாழைக்காட்டுலேயே முட்டு கொடு, வாழைக்காட்டில் போய் ஒவ்வொரு வாழைக்கு ஒருக்கெல்லாம் யாரும் முட்டு கொடுத்து வைக்கல.
கம்பி ஓட்டு கட்டினாங்க நீ சொல்ல அன்னைக்கு.
அது கம்பி போட்டு அது என்னமோ போட்டு ஒயின் போட்டு கட்டி விட்டுருப்பாங்க.
ம் அந்த மாதிரி அப்புறம் பாதுகாப்பு பண்ணுறதுனால தான் அவன் உடையாமல் இருக்குது. அந்த மாதிரி நம்மளும் ஏதாவது பண்ணியிருக்கோம்.
இல்லை அதனாலயே இல்லை ஏதாச்சும் தண்டில் கிண்டில் நோய் வருதா என்னன்னு சொல்லுங்க.
நாங்கள் சத்து குறைபாடா என்னன்னு சொல்லுங்க.
அது என்ன ஏதாச்சும் அது நல்லா இருக்கிறதுக்கு வாழை நல்லா க முத்தி காய் முத்தி நல்லா பழுக்கிறதுக்கு அதுக்கு ஏதோ ஒன்று உரமா உப்பா ஏதோ ஒன்று. இப்போ தென்னம்பிள்ளைக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு போடுற உப்பவே சாப்பிட்ற உப்பவே போடுறோம்ல, அது மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க நண்பர்களே.
ம் ம்
எனக்கு அங்கலாப்பா இருக்குதுங்க, இவ்வளோ பெரிய இதாருங்க, நீங்களே வாருங்க.
தூக்கவே முடியாதுங்க, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் சாஞ்சிருச்சா என்னன்னு சொல்லுங்கள்.
ஐயோ
எதனால் சாயுது இப்படி பாதியில்? இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது நாள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கு. ஆ
இல்லை இன்னும் காய் அரைவாசி ஊறணும், அரைவாசி தான் ஊறி இருக்குது.
ஆனால் இது வெகு நாளாக இப்படியே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. நானும் பார்க்குறேன்,
ஈனி வெகு நாள் ஆச்சுங்க, இப்படியே ஊறாமையே இருக்குதுங்க நண்பர்களே.
டக்குன்னு இந்த சைஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே பெருசே ஆகவே இல்லை. ஆ இப்படியே தான் தெரியுது.
ஆமாம்,
நாங்களும் டெய்லி பார்த்துட்டே இருக்கிறோம், கொஞ்சம் கூட காய் டெவலப்மெண்ட்டே தெரியல.
என்னன்னே தெரியலைங்க. நீங்களே சொல்லுங்க, ஏதாவது அப்படி போடணுமா?
ம்
அப்படி போட்டால் தான் வாழை நல்லா இருக்கு, நோய் வராமல் இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் தண்டில் நோய் வந்திருக்குதா என்னன்னு சொல்லுங்க.
ம் அதாவது அது நல்லா செ செழிப்பாக நல்லா தழைஞ்சு காய் நல்லா விளைஞ்சு அறுவடை பண்ணுற வரைக்கும் வாழை மரம் நல்லா இருக்கிறதுக்காக எதை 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 வைக்கலாம், ஏதாவது இந்த மாதிரி வைங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா சடைஞ்சு போச்சு, வளர்த்தி வளர்த்தி இப்படியே தான் போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, ரெண்டு தாரம் இப்படி ஆனங்காட்டிங்க எனக்கு ரொம்ப மனசு ஏன்டா வாழை நட்டோம்னு இருக்குது.
ம் ம் அப்படி நினச்சி தான் இவ்வளோ வருஷமாக நாங்கள் நெட்டவே இல்லை. அப்படியா ஆயிட்டு இருந்ததுனால அப்புறம் தண்ணியும் இல்லாததுனால இதை தண்ணிக்குங்கட கொண்டு வந்து செமந்து ஊற்றி அது வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாழையே நாங்கள் வைக்கல.
ஆமாம்,
பார்த்து
ஐயோ தாங்கவே முடியல.
வச்சிரு வச்சிரு. அப்புறம் இப்போ தான் வச்சோம். அதுவும் இப்படி ரெண்டு தா வா தாரும் இப்படி ஆகிப்போச்சு.
பாருங்க எவ்வளோ பெருசுன்னு பாருங்க, நீங்களே பாருங்க.
அங்கலாப்பாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஏதோ நல்லா திரண்டு இருந்தால் பெரியம்மா வீட்டுக்கு ரெண்டு சீப்பு, காயத்ரி வீட்டுக்கு ரெண்டு சீப்பு, நாங்கள் ரெண்டு சீப்பு, ஆ அப்புறம் எங்கள் மாமியார் கொடுத்துக்கு ரெண்டு சீப்பு கொடுத்துருப்போம்.
ம் ம் சாமிக்கு
கரெக்டாக இருந்திருக்கு.
செம சாமிக்கு தான் மெயினாக கொடுத்துருப்போம்.
ஆமாம், கொடுத்துருப்போம். ஏதோ அக்கம் பக்கத்தில் கொடுத்துருப்போம். இப்போ இப்படி வேஸ்ட்டாக போச்சு பாருங்க.
ம்
பார்த்தாவே அங்கலாப்பாக இருக்குது. ஆனால் பூவே பெருசாக இருந்துச்சுல இது.
பூவு எவ்வளோ பெருசுது, எவ்வளோ பெருசுங்க, இவ்வளோ பெரிய பூவு அப்படிங்க.
ஆமாம், நானே இது என்னவோ இத்தச்சோடு இருக்குது அப்படி உடச்சதுக்கு அப்புறமா எவ்வளோ பெரிய பூ இருந்துச்சுலோ. இவ்வளோ தாறு வந்துமே உடச்சுமே பெரிய.
ஆமாம்
ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு நிறைய கட்டணும் தண்ணி.
ஆமாம்,
ஏன்னா அந்த டேங்க்கு நிறைஞ்சதுன்னா அங்கே தான் தண்ணி போகும்.
பயங்கரமாக தண்ணி தேங்கி தேங்கி டெய்லி நிற்கிங்க நண்பர்களே. தண்ணி எல்லாம் வேணால் பயங்கரமாக நிற்குங்க.
இதை பாருங்க, தண்ணிக்குள்ள குதிச்சு டைவ் அடிச்சுட்டு போகுது பாருங்க.
தண்ணிக்குள்ள இறங்காதீங்க. ஃபர்ஸ்ட்டு ரெண்டு குஞ்சு ஒரே நாளில் காணாம போச்சு.
ஆ ஆ இப்படியே தான் தண்ணிக்குள்ள வந்து.
எவ்வளோ பெரிய குஞ்சு ஆயிடுச்சு பாரு சாமிச்சு.
ம் ம்
இத்தினூண்டு குஞ்சுலையும் கூட பன்னெண்டு குஞ்சு பதிமூணு குஞ்சு அப்படியே கூட்டிட்டு கூட்டிட்டு நல்லா காப்பாத்திட்டு இருந்தது.
ம் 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 ம்
ஏதோ கமெண்ட்ல எல்லாம் சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு போ வைங்கம்மான்னு. அவங்க சொன்ன மாதிரியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சங்காட்டி பதினஞ்சு குஞ்சும் பொரிச்சுதுங்க நண்பர்களே.
ம்
ரெண்டு குஞ்சு வேணா அந்த ஆட்டுக்குட்டி போட்டு கொடாப்ப மேலே ஏறிங்க, அது போட்டு கொடாப்புலையே நசுக்கிருச்சுங்க ரெண்டு குஞ்சு.
ம் ம்
மறுபடி பதிமூணு குஞ்சு மணியாட்ட காப்பாற்றி இங்கே வாரு.
ம் ம்
இவ்வளோ வருஷம் ஆனதுக்கப்புறம் ரெண்டை காணுங்க.
ஆமாங்க, நட்டம்தான் ஆகுது நம்மளுக்கு. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, நட்டம் ஆகுதே.
ம் இன்னும் அதுலேயுமே அங்கே உட்காந்துருக்குதா?
அது ரோஜா செடிக்குள்ளேயே தான் குடியே இருக்குது.
நீ அங்கேயும் போய் எங்காச்சும் ஏறி தண்ணி தாளிக்கல ஆடு குட்டியில் கூத்தி வச்சிருக்கிறதுக்குள்ளேயே உழுகாதீங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் டீ குடிக்கிறப்ப தான் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புனாங்க.
ஆமாங்க நண்பர்களே,
வேன் வச்சு விட்டோம். போய் டீ குடிச்சிட்டு அம்மா ரெடி ஆயிடுவாங்க.
ஆமாங்க. அந்த வாழைக்கு மட்டும் ஏதாச்சும் அப்படி தண்டுலேயே அதோட நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வைக்கும்னு சொல்லுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அடுத்த டைமாவது நாங்கள் பலன் அடைகிறோம்.
ம் ஆங்க.
வச்சு வச்சு இப்படியே வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. தேன் வாழை வேறு ஒன்று வச்சுருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது நல்லா திரண்டா தான் சாப்பிட முடியும்.
கதிலியும் வச்சிருக்குது, இன்னும் கதிலி ஈனி இருக்குது. அதாவது உருப்படியாக வந்தால் கூட தேவையில்ல.
சுகாஸ் ஒன்று வாழைக்கன்று நட்டு இருந்துச்சுல, அது
அதுக்குத்தான் தண்ணி இல்லாமையே கிடக்குது. பிடிச்சி ஊத்துறதுக்கு யாருனாலும் முடியும்.
பொசுங்கிருச்சா?
அதெல்லாம் ஒரு டூப் வாங்கிட்டு வந்து போடணும்.
சரி போய் குடி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகக்காய் குழம்பு. பாருங்க, எப்போவுமே இந்த மாதிரி நான் வந்து பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போடுவேன் நிலா ஷேஃபில். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாகக்காய் குழம்பு ரசம் வந்து இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி ரசம். குழந்தைங்களுக்கும் வந்து இதவே கொடுத்தாச்சு. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் ஃப்ரெ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழித்து மசால் பில்லுக்கு வந்து தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம். ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நிறைய வந்து வாடியும் போச்சு. அங்கே மட்டும் போய் இந்த மசால் பில்லுக்கு மட்டும் தண்ணி போகும். இதுக்கெல்லாம் நம்ம பிடிச்சி ஊற்றுற மாதிரி தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குழி பறிச்சு விடணும். இங்கே தண்ணி போயிட்டுருக்கா, அப்படியே அப்படி வந்தால் நான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூச்செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக பிடிச்சிட்டு இருக்கிறேன். இந்த பக்கெட்டில் பிடிச்சி அந்த மல்லிகை பூச்செடிக்கு ஊற்றுவேன். இங்கே பாருங்க, டேங்க் நிறைஞ்சு இங்கே ஒரு பைப்பில் தண்ணி போயிட்டு இருக்கு, தெரியுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, டேங்க் நிறைஞ்சதுன்னா இது வழியே தண்ணி போகும். நம்ம நிறுத்துற வரைக்கும் தண்ணி போயிட்டே இருக்கும் நிற்காம. இந்த மாதிரி வாழைக்கு வந்து போகும். அப்படி தண்ணி விட்டு விட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இங்கே பாருங்க, இது இப்போ இது ஒன்று ஈனி இருக்குது, இதுவும் இங்கே பாருங்க சாஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது காய். அது கூட ஓரளவுக்கு இருந்துச்சு, இது ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஐ இங்கே பாருங்க, நானே இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். இங்கே பாருங்க, ஏ மிளகா பழம் நிறைய இருக்குது, சீனி மிளகாய். இது ஒரு காலத்தில் நான் போட்டது, விதை விழுந்து இப்போ எல்லா பக்கம் முளைச்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் நான் கொண்டு வந்து வச்ச தக்காளி செடி. கோவில்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு வந்தேன். இங்கே பாருங்க, குட்டி தக்காளி. யாருக்கு பிடிக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட அந்த விளாகை முடிச்சுக்கிறேன். செடிக்கு தண்ணி பிடிச்சி ஊற்றணும், நிறையா சில பல வேலைகள் இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.